வணக்கம். உங்கள் விவசாய நர்சரி. நர்சரி ஆரம்பித்து நம்மகிட்ட முதல் முறையாக ஒரு ஃபார்மர் வந்து ஹைப்ரிட் செடி வந்து வாங்கி வச்சுருந்தார். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பண்ணைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணியிருந்தார். ஸோ வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஹாப்பிங்க. ஸோ இப்போ நம்ம அதில் பார்க்குற மொதல் மரம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா தரையிலேருந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா முதல் கொலை, இந்த செடியில் வந்த ஒரு மொதல் கொலை. சைஸை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைஸாக இருக்குது. பச்சை காய் சரிங்களா. இளநிக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு காயில் வந்து அரை லிட்டர் தண்ணி இருக்குதுன்னா கண்டிப்பாக குறையாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நான் இன்னும் அடுத்தடுத்த மரங்களாக காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மரம். அதே மாதிரி இந்த மரம் மட்டும் இல்லைங்க, தோட்டத்தில் இருக்கிற அத்தனை மரமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது சரிங்களா. ஏன்னா நான்லாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இளநீ டெய்லியும் குடிப்போம், பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் வந்து உக்காந்துட்டே இருக்கிறதில்ல, படுத்துகிட்டே காய் வந்து பார்த்தீங்கன்னா அறுத்துக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோலை வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. செடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு 2.5 வருஷம் ஆகுது கரெக்டாக. இன்னையோட வந்து 2.5 வருஷம் ஆகுது. 2 வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு காய் இருக்கிறது சத்தியமாக ரொம்ப ஒரு பெரிய விஷயம் சரிங்களா. அதேமாதிரி ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா செடியை வந்து கவனிச்சிருக்காரு. அதுக்கு தேவையான உரம், வாட்ரு எல்லாமே வந்து பயங்கரமாக கொடுத்துருக்காரு.